இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, அண்ணா நகரில் இருக்கிற ஒரு பெரிய ஃபுட் கோர்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். மிட் நைட் விலாக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் வந்து மிட் நைட் விலாக் எப்போ எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தீங்க. ஸோ அந்த மிட் நைட் விலாக்கான டைம் வந்து வந்தாச்சு. ஆக்சுவலாக தண்ணி வேற இல்லை. ஆக்சுவலாக மிட் நைட் விலாக் வந்து நாங்களும் ரொம்ப நாள் கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு கொடுக்காமையா போயிடுச்சு. ஸோ அதனால் இப்போ வந்து சவுண்ட் வந்து ரொம்ப டல்லாக தான் கேட்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
நம்ம வண்டி ஒரு இடத்துல விட்டுட்டு அடுத்தவங்க வண்டி பின்னாடி எடுத்துட்டு வரோம்.
ஆ சவுண்ட் வந்து ரொம்ப டல்லாக தான் கேட்கும்.
ஆ ரெண்டு அங்க பார்க்கிங்ல போயிடுச்சு.
வாய்ஸ் இதெல்லாம் ரிமூவர்லாம் கொஞ்சம் போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க.
பைக் எடுத்துன்னு வரல.
ஆமாம், அடுத்த டைம் வரும்போது மைக் அழகாக எடுத்து வந்து சூப்பராக இதெல்லாம் கவர் பண்ணுறோம், அழகாக எடுக்கிறோம். இப்போ வந்து சவுண்ட் எவ்வளோ வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
ஜென்சிமா கூட இல்லங்கிறான்.
டென்ஷன் வந்து கூட இல்லை கூட இல்லை.
தூங்குறான், பார்த்தா தூங்குறான். டைம் ஆயிடுச்சு பிள்ளைக்கு.
ம் சரி, ஓகே.
கேக்கு வெட்டியே டயர்ட் ஆயிட்டான்.
நம்ம வந்து இப்போ இந்த ஃபுட் கோர்ட்டில் என்னென்ன வாங்குறோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம், எப்படிலாம் சாப்பிட்றோம், எப்படி டேஸ்ட் இருக்குது, ஓகேவா இல்லையா.
ஆமா,
இந்த இடத்துக்கு வந்தால் நிறைய கடை இருக்குது. ஆக்சுவலாக அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்.
மலை சுத்தி காமி
நான் ஃபுல்லாக பேக் நான் பேக் கேமராவில் போட்டிருக்கேன், அந்த இதை கிளிப்பிங் இதில் ஆட் பண்ணிடுறேன். ஸோ இங்கே வந்தால் எந்த கடையில் எந்த கடையில் எந்த ஃபுட்டு வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவுக்கு இடையில இடையில நாங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு,
சூப்பரா இருக்கு. ஆப்போசிட்ல பாரு என்ன இருக்கு.
ஆப்போசிட்டில் திவா கலை செலிப்ரேஷன், நாங்களே ஆக்சுவலாக செலிப்ரேஷன் தான் வந்தோம், இதே ஒரு செலிப்ரேஷன்.
ஆமா
சரி, ஓகே. நம்ம வந்து இங்கே இருக்கிற கடைகளில் எது எது நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து டேஸ்ட் பார்த்து சொல்ல போகிறோம். ஓகே, இதான் இன்னைக்கு மிட் நைட் விலாக்.
ஆமா,
சரி விடு. ஆ ஓகே. ஆக்சுவலாக நம்ம வந்து வாய்ஸ் ரிமூவர் வந்து போன டைம் இடையில தான் ஆன் பண்ணோம். இந்த இது வாய்ஸ் ரிமூவர் இருக்குல்ல, அதனால இங்கே வந்து சூப்பராக இருக்கும்.
நீங்க பேச ஆனா
மிட் நைட்டில் இல்லை மிட் நைட்டில் இப்படி ஒரு விலாக் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களோட ஆசை வந்து ஒரு முக்கியமான நாள்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
எங்க அண்ணா தம்பிங்கெல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆசை.
அது எந்த நாள் அப்படிங்கிறது வீடியோ வரும்போது அவங்களுக்கே தெரிஞ்சிடும். செம்மையா இருக்கு போகும் வீடியோ. சரி, ஓகே, வாங்க போகலாம். அதான் செம்மையா இருக்கு.
எப்ப போயிடறாங்கன்னு தெரியல.
இருங்க, இந்த வாரம் அதான் தெரில.
ஆமா ஆமா ஆமா.
இல்லை வரேன்ப்பா, ஃபர்ஸ்ட் வர்றோம்.
அதான் இருக்கிறாங்கப்பா.
எல்லா டிஷ் கொரியன் டிஷ் தான். கொரியா டிஷ்.
என்ன பண்ணலாம்?
Chicken sushi, chicken sushi burrito.
நாட்டோ burrito.
Burrito Chicken இல்ல, இது வந்து சாம்பிளுக்காக வச்சதுதான் நாங்க உட்காந்து போட்டோ எடுத்துட்டு இருக்கோம்.
இதுல இருந்து எடுத்துட்டு எனக்கு இட்லி வாசம் வருது.
இது இது வந்து சாம்பிள்.
நாங்க சிக்கன் கேட்டிருக்கோம். இது பவுல் எடுக்கிறோம். நம்மள ஃப்ரெஷ்ஷாக போட்டு தருவாங்களா, க நல்லா காரசாரமா. இந்த சுசி எத்தனை சுசியம்மா
ஓ, ஒன்று வந்து spicy chicken ramen, spicy chicken ramen.
காட்டு. ம்
இன்னொன்று வந்து டெரியாக்கி சிக்கன்.
சரி வந்தாண்ணா. ஆ இல்லை தெரில தெரில பில்லு தான் தெரியுது.
ஓ, ரெடிமேடா அது?
ஓ சூப்பர் சூப்பர்.
இன்ஸ்டன்ட் இன்ஸ்டன்ட் இதுவா? ஓ, எல்லாமே இருக்கும். அதை அப்படியே
ரெடி பண்ணி கொடுத்தாங்க நமக்கு. ஓ, அதுவும் வந்துச்சு.
இதான் கேட்டோம்.
ஆ நல்லா இருக்குல்ல. இங்கே லசானியா கிடைக்குமா? அது வேற இடத்துல கிடைக்கும் லசானியா.
ம், டக்குன்னு எடுத்துல காய் வச்சு எடுக்க முடியல. டக்குன்னு சூடா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
அதான் சூடு.
சரி, இன்னொரு வட்டம் நம்மளுக்கு இன்னும் அந்த வட்டல் வரணும்ல. இது சுசியா, அது பேர் என்ன கரெக்டாக சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ
இதுக்கு பேர் என்ன பேரு? இதுக்கு name name
Spicy chicken ramen.
spicy chicken ramen.
Ramen. Sushi. Chicken.
ஓ, அதுல இந்த ஷீட் மாதிரி இருந்தது அது இல்லையா?
Sit inside.
O, inside.
ஓ சிக்கன்ன்றதுனாலயோ ஃப்ளேவர்.
Veg.
ஓ,
வெஜ் வந்து ஆ, இது வந்து ஃப்ளேவர் சிக்கனு,
இது வந்து Soya sauce.
Soya sauce.
இது வந்து வெஜ்ஜு.
ஆ, இல்லை எடுத்துக்கலாம். இதுக்கு பேர் chicken sushi.
Thank you brother.
ரொம்ப நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு சைனீஸ் ஃபுட்டு வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைனீஸ் ரெஸ்டாரண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம எந்த ஃபுட்டு வாங்குறத வாங்குறோம் அப்படிங்கிறத விட இதோட பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது பெரிய விஷயமா இருக்கு. நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பின்னாடி ஒரு ரெஸ்டாரண்ட் தெரியுது பாருங்க, அங்கேருந்து தான் இந்த ஃபுட்டை வந்து வாங்கியிருந்தோம். இதுக்கு பேர், அதாவது இதில் இருக்கிற பேர் வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதோட பேர் வந்து இந்த ஸ்டிக்கி ரைஸ்லாம் நம்ம வந்து நிறைய வீடியோஸில் வந்து பார்த்துருப்போம். அந்த ஸ்டிக்கி ரைஸை வச்சு செஞ்சது. இதோட பேர் வந்து சிக்கன் சுசி புரிட்டோ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எங்களுக்கு வந்து வாயிலே நுழையல. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத வந்து இப்போ பார்ப்போம். நம்ம உட்காந்து சாப்பிடுவோம்.
சரி, நான் இப்ப பார்த்து சொல்லிடுறேன் இரு.
சரியா? கையில எடுத்து அதை டிப் பண்ணி சாப்பிடுவோம்.
இது வந்து சிக்கன் ஃப்ளேவர்.
ஆமா, இது வந்து சிக்கன் ஃப்ளேவர் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அந்த சிக்கன் ஃப்ளேவருக்கு வந்து சோயா சாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சோயா சாஸ்ல தொட்டு சாப்பிடணும்.
Happy anniversary. Soya நல்லா நீ சாப்பிடும் போதே மூஞ்சி வேற எங்க போகுது. ஏ என்னடா,
செம்ம உப்பு.
ஆ எனக்கு இட்லி வாசனை வருது. ஐயோ
நீ சாப்பிட்டு பாரு, உன்னோட வாய் ராசி இதை பார்க்கணும்.
உண்மையா சாப்பிடலாம் உள்ள போட்டு உள்ள.
ஐயோ ஃபர்ஸ்ட் வாங்க எல்லாரும் சாப்பிடுவாங்க.
வந்துடுறேன்.
ஐயோ
ஆக்சுவலாக இந்த ஃபுட்டு சாப்பிட்டோன்னா உள்ள ஒரு மிளகா வந்து வச்சிருக்காங்க.
நான் இன்னும் ஃபுல்லா கூட சாப்பிடல.
இது வந்து ரொம்ப சால்ட்டியா இருக்கு. கண்டிப்பா புதுசா ட்ரை பண்றவங்க வந்து கண்டிப்பா இது வந்து சுத்தமா பிடிக்காது. எங்களுக்கே பிடிக்கல. ஆனா இதோட ப்ரைஸ் என்ன தெரியுமா? முந்நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய். இந்த ஆறு இட்லி மாதிரி ஆறு இட்லியை வேக வச்சு வச்சிருக்காங்க. இடையில இடையில ஒரு சீட் வச்சு அதுல ஒரு சிக்கன்
சாப்பாடு ஆகிட்டேன் நான் இட்லியை.
உள்ள இருக்கிறது புளி மாதிரி இருக்கு ஆக்சுவலா. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நாங்க ஒரு ஃபுட்டு வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். அது ரொம்ப ரொம்ப ஒஸ்டாக தான் இருந்தது. ஆனா உள்ள இருக்கிற ஃப்ளேவர் ஆக்சுவலா ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது.
ஏ இதுல எல்லாமே இருக்குதுடா.
அப்புறம் வந்து
ஏ டென்ஷன் ஏ கம்முனு இரு சாமி.
ஸோ இதை இருக்கு பாருங்க. ஸோ அடுத்து வந்து இதோ இருக்கு பாருங்க கிரில். இது வந்து
நூடுல்ஸ் ஸ்பைசி.
ஏதோ ஆமா ஸ்பைசி ராமன் நூடுல்ஸ் அப்படின்னு ஏதோ சொன்னாங்க, எனக்கு தெரியல.
இரு பில்லு பாத்துக்கலாம், பில்லுல பாத்துக்கலாம். மறந்து எங்கடா உட்கார்ந்து ஒரு இடத்த பார்த்தா கூட உட்காந்துலாம்டா. அங்க உட்காந்துடலாம்.
சரி இருங்க, ஒரு இடத்துல உட்காந்துட்டு நாங்கள் சொல்றோம். பாருங்க, டென்சிக்கு பெடிகிரி சிக்கன் வாட்டர் பாட்டில்.
நான் குடிக்கிறதுக்கு மாமா கொடுத்தேன். இப்பதான் குடிச்சு நீ குடுத்தியே, நான் குடிச்சிட்டு உங்ககிட்ட கொடுத்துட்டேன்.
நான் வந்து என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத ஃபோட்டோ அட்டாச் பண்ணிடுறேன். அப்புறம் வந்து
பாலாஜி கொஞ்சம் பெரிய. ஆமா, அங்க சாப்பிடு.
பிரியாணி போடு.
பிரியாணி. அப்புக்குட்டி இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுடா.
அண்ணா
கொஞ்சம் அப்படி காமிச்சிட்டு டக்குன்னு காமிச்சிக்கன் புரிட்டோ.
சுசி
அது வந்து அது வந்து சிக்கன் ஸ்பைசி ராமன்.
எக்கு இருக்கும் பாருங்க, எக்கு.
டிவிலே பார்த்து வந்துட்டு இன்னைக்கு வந்து சைடிஷ்.
ரெண்டும் நாங்கள் தான் கொஞ்சம் ஸ்பைசி அதிகமாக போட சொன்னோம். அதனால ஸ்பைசி கொஞ்சம் ஜாஸ்தி கொடுத்தாங்க.
இது ஆக்சுவலாக பிரியாணி தான். ஆக்சுவலாக நாங்கள் வந்து என்ன அப்படின்னா நைட்டு விலாக் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து எங்கள் என்ன அண்ணா நகர் அண்ணா நகரில் இருக்கிற ஃபுட் கோர்ட்டுக்கு தான் வந்திருந்தோம்.
அதாவது
நாங்கள் இங்கே எப்பயோ நினச்சோம், ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி நினச்சோம். ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில ஃபுட்டு வந்து இங்கே வந்து பிரியாணியாக இருந்தாலும் சரி, ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் ட்ரை பண்ணலாமா அப்படின்னாலும் சரி, எல்லாமே ஒஸ்ட்டாக தான் இருக்குது. எங்களோட அனுபவத்தில் நாங்கள் ஒஸ்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் தான் சந்தித்தோம். இதில் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து சைனீஸ் ஃபுட்டு வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். அது ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது, டேஸ்ட்டு சுத்தமாக பிடிக்கல.
அதான் மூஞ்சி இப்படி போயின்னுக்குது எனக்கு.
அதுக்கப்புறம் சரி கொங்கு நாட்டு பிரியாணி அப்படின்னு சொல்லி அந்த பிரியாணி ஆர்டர் பண்ணால் அது அதை விட மோசமாக இருக்குது. டேஸ்ட் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாமே சாப்பிடு கடைசி எதுவுமே சாப்பிட முடியாமல் இப்போ நாங்கள் வந்து ஆர்டர் பண்ண ஃபுட்டு எதுவுமே சாப்பிடல. எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட் பார்த்துட்டு அப்படியே எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். அப்படியே வீதியில் உள்ள செல்ல குட்டிங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இப்போ கொடுத்துருவோம்.
இல்ல உள்ள பைரவர்
லைட்டை ஆஃப் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா, லைட்டே ஆஃப் பண்ணிட்டாங்க, க்ளோஸ் ஆயிடுச்சு. எங்களை கிளம்பு அப்படின்றாங்க. சரி ஓகே, ம்
இல்ல இல்ல வண்டி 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 இல்ல டைமிங் க்ளோஸ்.
சரி ஓகே, நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம். எங்களுக்கு இந்த அனுபவம் வந்து நைட்டு விலாகில் இந்த ஃபுட் அனுபவம் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான அனுபவமாக இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பெரிய அமௌண்ட் ஆனா பில் எங்க?
அமௌண்ட்லாம் பெருசு. சரி ஓகே, நாங்கள் வந்து இங்கேருந்து கிளம்புறோம்.
ஓகே பாய்
பாய்.
பாய்.